வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் இதிலே இந்த இயற்கையாக இயற்கை சூழலை வளர்ந்து நாங்கள் உண்பதற்கு சிறப்பாக சுவையாக போசாக்கு மிகுந்ததாக காணப்படுகின்ற பழ மரங்கள் தொடர்பான தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நான் தந்திருந்தேன். அந்த வகையிலே நான் பல்வேறுபட்ட சிறப்பான பழங்களை தந்திருந்தேன். அதிலே கூடுதலாக இந்த நாவல் பழம், அதே போல் இந்த முரளிப்பழம், அதே போல் ஈச்சம்பழம், பாலைப்பழம் என பல்வேறுபட்ட பழங்கள் தொடர்பான தகவல்களை தந்த. இதையும் விடவும் சில பழங்கள் இருக்கின்றன, நாங்கள் உண்ணக்கூடிய பழங்கள் இயற்கை சூழல். உண்மையில் இதனை இந்த நிகழ்ச்சியினூடாக கூறுவதனூடாக இவையெல்லாம் உண்ணக்கூடிய பழங்களும் உண்டு. சிறிதுதான், பெருமளவில் நாங்கள் அவற்றை பெற்று உண்பது கடினம். ஆனால் உண்ணக்கூடிய பழங்கள் மனிதன் சிறப்பாக எந்தவித பயமும் மற்ற உண்ணக்கூடிய பழம். கரம்பை என்கின்ற ஒரு முள்ளு தாவரம் இருக்கின்றது, கூடுதலாக இந்த வறண்ட சூழலில் வளருகின்ற கரம்பை பழம். அதே மாதிரி சூறை என்கின்ற உங்களுக்கு சூறை, அதுவும் ஒரு முள்ளு வகை தாவரம். அதிலே சிறிய சிறிய பழங்கள் தோன்றும். சூறை பழம் என்று சொல்வார்கள். கருப்பு பழம் மிக இனிமையான பழம். ஆனால் அதிக அளவில் நாங்கள் பிடுங்க முடியாது. அவற்றின் முட்கள் அவற்றை நாங்கள் பறிப்பதற்கு தடையாக இருக்கும். அதே நேரம் உயரத்தில் இருக்கும். ஆகவே நாங்கள் கூடுதலாக மாடுகளை சாய்ப்பதற்கு செல்கின்ற போது அல்லது வயல்வெளிகளுக்கு செல்கின்ற போதெல்லாம் இந்த சூரப்பழங்களை பிடுங்கி உண்பது வழமையாக இருக்கின்றது. சில வேளை பலரும் இந்த காட்டுப்பகுதிகளில் வேட்டைக்காக அல்லது ஏதோ ஒரு தேவைக்காக சென்றவர்கள் காடுகளிலே திக்கி திசை தெரியாமல் மாறிவிடுவதுண்டு. சில வேளை அவர்கள் காடுகளுக்கு சென்றவர்கள் காட்டை விட்டு வெளியே வருவதற்கு பல காலம் எடுக்கும். என்னென்னு சொன்னால் அவர்களை தேடியெல்லாம் அலைவார்கள். அவர் காட்டுக்குள்ளே திசை மாறி சென்று பல நாள் அலைந்து திரிவார்கள். அவர்களிடம் நாங்கள் கதைத்திருக்கின்றோம், உரையாடி இருக்கின்றோம். அப்போதெல்லாம் அவர்கள் எங்களுக்கு கூறிய விதம், நீங்கள் எப்படி இப்படி ஒரு 10 நாட்கள் 8 நாட்கள் உங்களுக்கு உயிர் வாழக்கூடியதாக இருந்தது காட்டிலே என்று சொன்னால் அவர்கள் பல விடயங்களை கூறுவார்கள். உண்மை இயற்கை வழி என்கிற நிகழ்ச்சி இதுக்கு பொருத்தமான சொல்லுவார்கள். நாங்கள் சூரப்பழத்தை தின்றோம், கரம்பை பழத்தை தின்றோம், வெப்பல் பழம் என்ற ஒரு பழம் இருக்கின்றது, கொடிகளில் காய்க்கின்ற குலையாக காய்க்கின்ற பழம். வெப்பல் கொடிகள் என்று மனிதன் பல்வேறு தேவைகளுக்கும் பயன்படுத்துகின்ற ஒரு கொடி வகை தாவரம் இருக்கின்றது. அதிலே குலையாக இருக்கும் மஞ்சள் நிற பழங்கள், அவ்வாறான பழங்களை உண்டோம், காரை பழத்தை உண்டோம் என்று இந்த காட்டிலே இருக்கின்ற உலிவிந்தம்பழம் என்ற ஒரு பழம் இருக்கின்றது. உலிவிந்த என்று அது மேல் இந்த தடிகள், இது தடிகள் கட்டைகளை வெட்டுவதற்காக விறகுக்காக பயன்படுத்துவது காட்டிலே இருக்கின்ற பழம் உலிவிந்தை என்கின்ற பழம். நீங்கள் அறிந்திருக்கவே மாட்டீர்கள் இவ்வாறான பெயர்கள். இந்த உலிவிந்தம்பழம் என்கின்ற பழம், இவ்வாறான பழங்களை உண்டுதான் நாங்கள் இவ்வளவு நாளும் காட்டிலே இருந்தோம். உண்மையில் காடுகளுக்குள்ளே செல்பவர்களிடம் கையிலே ஒரு கத்தி இருக்கும்.
ஏனென்று சொன்னால் அவர் காட்டுக்குள்ளே செல்வார்கள், நிச்சயமாக கையிலே ஒரு கத்திகளை வைத்திருப்பார்கள், இது ஒரு தேவைக்காக. அந்த அங்கே ஒரு தண்ணி கொடி என்ற ஒரு கொடி இருக்கின்றது. உண்மையில் அந்த தண்ணி கொடிகளை மேலும் கீழும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 அடி நீளமாக மேலும் கீழும் வெட்டுகின்ற போது அந்த கொடியிலிருந்து தண்ணி சிந்துகின்ற ஒரு நிலைமை காணப்படும். அப்பொழுது அவர்கள் கூறுகின்ற விடயம், நாங்கள் இந்த தண்ணி கொடிகளிலிருந்து தண்ணி கொடிகளை வெட்டி அதிலிருந்து தண்ணியை குடித்தோம் என்று சொல்வார்கள். அவர்கள் எந்த விதமான உணவையும் அவர்கள் வெளியிலிருந்து பெறாமல் அந்த காட்டுக்குள்ளே 10 நாள் 12 நாள் அலைந்து திரிந்து பின்னர் தேடி கண்டுபிடிப்பார்கள், அல்ல தாங்களாகவே வெளியே வருவார்கள். இவ்வாறான நிலைமைகள் பல நடந்திருக்கின்றன. காட்டுப்பகுதிகளில், இங்கில்ல வன்னி பகுதிகளில், எங்கள் தெற்கு பகுதிகளில் நடந்திருக்கின்றன. அவ்வாறானவர்களிடம் கேட்கின்ற போது இந்த இயற்கையினுடைய தன்மைகள் அவர்களை எவ்வாறு பாதுகாத்தன என்று கூறுவார்கள். மனிதனுக்கு மிக அவசியம் உணவும், இயற்கையிலே வழி கிடைக்கும் உணவும் நீரும். இந்த இரண்டையும் இந்த இயற்கை சூழலை எவ்வாறு பெற்றார்கள் என்றால், இந்த பழங்கள், இந்த மனிதன் உண்கின்ற வகையான பழங்கள், அதில் மிக முக்கியமான காட்டிலே ஏராளமான பழங்கள் இருக்கின்றன. அவற்றிலே பல பழங்கள் நாங்கள் உண்பது நச்சுத்தன்மையாக இருக்கும், அல்லது எங்கள் உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய பழங்களாக இருக்கும், காய்களாக இருக்கும். ஆனால் இவர்கள் அறிந்திருப்பதனூடாக, தாங்கள் உணர்ந்திருப்பதனூடாக, எவை நாங்கள் உண்ணக்கூடிய பழங்கள் என்பதை தெரிந்திருப்பதனூடாக அந்த காட்டிலே கிடக்கின்ற பழங்களை நாங்கள் உண்டுதான் உயிர் வாழ்ந்தோம். அதே போல நீரை இவ்வாறு தான் பெற்றோம். நான் சொன்னது போல தண்ணி கொடிகளை வெட்டி அந்த தண்ணி கொடிகளிலிருந்து சிந்துகின்ற நீரை குடித்தோம் என்று சொல்லி கூறுவார்கள். இவ்வாறு இயற்கையினுடைய பல்வேறுபட்ட விடயங்கள் நாங்கள் அறிந்திருக்க வேண்டிய விடயங்கள், ஆனால் அறியாத விடயங்களாக இருக்கின்றன. இவற்றை இந்த நிகழ்ச்சியினூடாக தொடர்ந்து அறிய முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.